அளவுபடி நிறைவா பாடப்படக்கூடிய நாட்டுப்பண் பாடலுக்கு கூட நிற்காம வெளியேறின ஆளுநர் இருந்தாலும் ஒன்றிய அரசுக்கு நான் வைக்கும் கோரிக்கை என்பது நான் ஆளுநரை விமர்சிக்கிறேன் என்பதற்காக அவரை மாற்றிடாதீங்க அவர் பேச பேசத்தான் பாஜக நாட்டு அம்பலப்படுது திராவிட கொள்கை மேலும் மேலும் மக்களிடம் சென்று சேருது அவர் பேச பேசத்தான் மக்களுக்கு மாநில சுயாட்சி முழக்கத்தினுடைய நியாயங்கள் புரியுது இன்னும் சொன்னோம்னா இன்று முழுக்க இந்த மாநாட்டில நம்முடைய தோழர்கள் திராவிடர்கள் திராவிட இயக்கத்தினுடைய குறித்து அழுத்தமாக உணர்வோடு பேசுறதுக்கான தூண்டுகோளாக இருந்து வர நம்முடைய ஆளுநர் அவர்கள் தான் தந்தை பெரியார் அடிக்கடி ஒன்னு சொல்லுவார் என்னை செயல்பட வைப்பது என்னுடைய தோழர்கள் அல்ல என்னுடைய எதிரிகள் சொல்லுவார்கள்